Welcome to Honey's cooking. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறதில்ல, புதினா மல்லித்தழை அது மாதிரி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. சிம்பிள் தான் இருக்கும், பட் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சாதத்தோட மொச்சப்பயிறு வச்சு நான் சாப்பிட்டேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த மொச்சப்பயிரோட வந்து recipe நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் பட்டை எல்லாமே ஒரு ஒரு இது எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நச்சு போட்டு வச்சுருக்கேன். இந்த இதுக்கு வந்து வெங்காயம் நச்சு தாங்க போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நச்சு போடுறதுக்கும் நறுக்கி போடுறதுக்கும் டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதனால் நீங்கள் நச்சு போட்டுக்கோங்க. அது மாதிரி இஞ்சி பூண்டையும் நான் வந்து நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் நச்சு எடுத்து போட்டிருக்கேன். வேறு புதினா மல்லித்தழை எதுவுமே ஆட் பண்ணலை. இதையும் இது நச்சு வச்சுருக்க இஞ்சி பூண்டு வெங்காயம் இது மூணையும் இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து நான் நல்லா கனிஞ்ச தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாட்டு தக்காளி கிடைச்சா கூட அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போல்லாம் நாட்டு தக்காளி போட்டு செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அதிகமாக சில இடங்களில் வந்து கிடைக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த தக்காளி வதக்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதே நல்லா நல்லா குழைவாக நம்ம வந்து நம்ம வந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் மிளகாய் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணணும். வேறு எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இதையும் நல்லா இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து சாதம் வடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சாதம் தொக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அடுப்புலேயே வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டா அடடடா சொல்ல வார்த்தை இல்லைங்க. அந்த அளவு டேஸ்ட் இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.